இந்த படத்துக்கு போரிங் லேக்லாம் கேட்பீங்களா? நீங்க உள்ள போய் படம் பார்த்தீங்களா இல்லையா? போய் முதல்ல போய் பாருங்க. அதை முதல்ல பார்த்துட்டு வந்து கேள்வி கேளுங்கன்னு சொல்லுவேன் நான்லாம். ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் தேட்டர்ல போயிட்டு நீங்க சீட்லாம் எடுத்துருங்க ப்ரோ. எதுக்கு சீட்டு? சீட்டை போட்டதுனால தான் பாத்தீங்களா ஒரு டிக்கெட் நிறைய பேர் ரசிகர்கள்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. பாவம், நீங்க சீட்டெல்லாம் எடுத்துருங்க, நாங்க நின்னுட்டே படம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீட்ல உட்காரவே விடல டேரக்டர் எங்களை. சீட்ல ஏமா உட்காரங்க, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சீனுக்கும் வைபு. இதை தாண்டி வேற என்ன வேணும்? அதுவும் இல்லாம மொட்டையா பேங்கா, மொட்டையா பேங்க், மொட்டையா பேங்கா, அந்த லைன்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் உங்களுக்கு. அதை தாண்டி இன்னொன்னு, எரிக்கவா புதைக்கவா, எரிக்கவா புதைக்கவா, அதுவும் அந்த நிலவை க- கொண்டு வா அந்த சாங்குக்கு இந்த மாதிரி ஒரு பீட்லாம் போட முடியுமாடா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. செம்ம வைபு. நீங்க ஒண்ணு வேணாம், அந்த படத்தை போய் பார்க்கணுமா, ஒரே ஒரு பாட்டுக்காண்டியே பார்க்கலாம். சுல்தானே அந்த சாங்க்காகவே பார்க்கலாம். யாரா அது அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இருந்தது. ஆனா சிம்ரனை மிஞ்ச முடியாது. சிம்ரன் சிம்ரன் தான், என்னதான் இருந்தாலும் இடுப்பு பத்திரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளவு சூப்பரா இருந்தது படம். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் செம்ம வைபு. உங்களுக்கு காமெடி வேணும்னா காமெடி இருக்கு, சாங் வேணும்னா சாங் இருக்கு, படம் முழுக்கவே ஃபைட் வேணும்னா மரண மாசா இருக்கு. உங்களுக்கு ரொமான்ஸ் அதை விட பயங்கரமா இருக்கும். நீங்க இது வந்து வேற விதமான ரொமான்ஸ், நீங்க என்ன நினைக்கிற ரொமான்ஸா இருக்காது, வேற விதமான ரொமான்ஸா இருக்கும். என்னன்னா அர்ஜுன் சாரை வந்து அர்ஜுன் தாஸ் சாரை வந்து லவ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாரு இந்த படத்துல. உண்மையா சொன்னா ஹீரோவா நடித்ததை தாண்டி, அப்பெல்லாம் லவ் பண்றதை தாண்டி இதுல போய் எனக்கு எனக்கு லவ் பண்ணலாமாங்கிற அளவுக்கு தோண வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா இருந்தது படம்.
இப்போ இதுல வந்துட்டு மேக்ஸிமம் வந்து நம்ம சிம்ரன் நமக்கு தான் வந்து ரொம்ப வைபா எந்திரிச்சாங்க எல்லா ஆடியன்ஸ் அப்படின்னு.
ஐயோ, ஆக்சுவலி வந்து ஆக்சுவலி அதான் சொன்னேனே, ஆக்சுவலி வந்து அஜித் சாரோட மிகப்பெரிய விஷயமே வில்லத்தனமான ரொமான்ஸ். வாலியில இது வரைக்கும் அதை பீட் பண்ண எவருமே பிறக்கலன்னே சொல்லலாம். இப்படி ஒரு வில்லனா இருந்து ஒரு ரொமான்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொமான்ஸை வந்து திருப்பி காட்டும் போது வைப் இல்லாம எப்படி ப்ரோ இருக்கும் சொல்லுங்க. அவ்வளவு சூப்பரா இருந்தது. அதுவும் இல்லாம உங்களுக்கு படம் ஸ்டார்டிங் எண்டிங்களா எண்டிங் கிளைமேக்ஸ்ல உட்காருவீங்க. அந்நேரம் டேரக்டர் ஒரு விஷயம் சொல்லுவாரு, எதுக்கு உட்காந்தீங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோ ஆயிட்டீங்க போலயே, எந்திரிங்க எந்திரிங்கன்னு திருப்பி ஒரு ரிவெஞ்ச் கொடுப்பாரு பாத்தீங்களா. அதெல்லாம் செம்ம. இந்த படம் பார்க்கணுமா முதல்ல வாலி பார்த்துட்டு வந்துருங்க, மங்காத்தா பார்த்துட்டு வந்துருங்க, பில்லா பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு வில்லன் பார்த்துட்டு வந்துருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா செம்ம வைப்பா இருக்கும். இன்னும் என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. உண்மை சொல்லணும் அப்படின்னா ரசிகர்களுக்காகவே ரசிச்சு ரசிச்சு எடுத்த ஒரு ரசிகனின் படம்.
இதுல குட் அஜித்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்களா, இல்ல பேட் அஜித்துக்கு இருந்துச்சுங்களா, இல்ல அக்லி அந்த மொமெண்ட் வந்து ரெஸ்பான்ஸ் அதிகமா இருந்துச்சு?
அக்லி உண்மையிலே அக்லி. அது செகண்ட் ஹாஃப்ல தான் வேற லெவல் தெறிக்க விட்டாங்கன்னே சொல்லலாம்.
அக்லி.
ஆஹ் அவரோட மிகப்பெரிய இதே வந்து மாசு ஃபைட் சீன், அந்த ஆக்ஷன்ஸ், அந்த ஆக்ஷன்ஸோட கடந்த ஒரு டைலாக்லாம் வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் செம்ம. எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக், எந்த பொண்டாட்டிடா புருஷன் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்லுவான், எவன்டா அவன் ஏஐ பண்ணது அப்படிங்கப்பா. அந்த டைலாக்லாம் வேற லெவல்ல இருக்கும். சூப்பரா இருந்தது உண்மையிலே. ஒரு ஒரு டை ஒரு நாலு டைலாக் தான், அந்த நாலு டைலாக்குமே நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பழைய படத்தை ஒரு யாராவது வந்து உங்ககிட்ட வந்து அஜித் சார் என்னதான் படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு படத்தை காமிச்சாலே போதும்.
இது படம் மாஸ். மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட் மூவி ஏகே மூவி ப்ரோ. பயங்கரமா பண்ணிட்டான்.
செம்ம சூப்பர் அல்டிமேட் படம். படம் வேற லெவல் ப்ரோ. மாஸ் காமிச்சிட்டாங்க, சூப்பரா இருக்கு.
பரவாயில்ல, தலை வெயிட் காட்டுறாரு.
தலை மச்சா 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 தலை மச்சா படம் வேற லெவல் சூப்பரா இருக்கு. நினைச்ச சூப்பரா இருக்கு.
செதுக்கிருக்காரு, ஒவ்வொரு சீனும் செதுக்கிருக்காரு. ஆதிக் ராஜா பயங்கரமா செதுக்கிருக்காரு.
படம் தரமா இருக்கு. நான் பிளாஸ்ட்னா
ப்ரோ, ஏகே அவரோட ஜோன்ல வந்தா இதான் இம்பாக்ட், பாத்துக்கங்க. அவர் ஜோனை விட்டு போயிருக்காரு, ஆனா இப்ப மறுபடியும் வந்திருக்காரு. இதான் கம்பேக் சரியா இருக்கு.
சேனல்ல சொன்ன மாதிரி ஒரே அஜித் படத்துல அறுபத்தி மூணு அஜித் படம் பார்த்த மாதிரி இருக்குது. நிறைய இந்த நாஸ்டாலஜியா, பழைய பாட்டு, பழைய பிஜிஎம், நிறைய கேமியோஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. கதை மட்டும் கொஞ்சம் லைட்டா. ஆ ஜிவி பிரகாஷ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல. ஐ மீன் ஒரு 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 ஃபேன் பாய் படமா பண்ணும்போது அதுக்கு என்ன மாதிரி மியூசிக் போடுவாங்களோ அந்த மாதிரி தான் போட்டிருக்காரு. மீதிப்படி ஓகே, டீசென்ட். இல்லை, அதான் சொல்றேனே, ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இந்த படத்துல நான் எவ்வளோ பெரிய அஜித் ஃபேனுன்னு காட்டுறதுக்காக எடுத்திருக்காரு, அவ்வளோதான். சுத்தி இருக்கிற எல்லாமே அதுக்காக பண்ணப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ ஒரு ஆ ஸ்டோரி வைஸ் பெட்டரா பண்ணியிருக்கலாம். ஆனால் செலிப்ரேஷனுக்கு நிறைய படத்துல ஃபுல்லா இருக்கு. படம் நாஸ்டாலஜியா வச்சு படம் இல்லை, நாஸ்டாலஜியா தான் படமே, அந்த மாதிரி தான் இருக்கு. எவ்வளோ ரேட்டிங்? ரேட்டிங் என்ன தல, டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம், டூ டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி வைஸும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும் படம். பட் என்ன சொல்றது, இல்லை பசங்களோட போய் பார்த்தா தான் அது அந்த மாதிரி படம். உங்களுக்கு தெரியும்ல, இப்போ மார்க் ஆண்டனியுமே வந்து ஃப்ரெண்ட்ஸோட அப்படி போய் அப்படி போய் கலாயா பார்த்தா தான். ஸோ இதுவும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுதான் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போய் சும்மா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாமே தவிர படத்துல கதை அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய வச்சிருக்காரு உள்ள. நிறைய இவங்கெல்லாம் சிம்ரன் மேம்லாம் கேமியோ பண்ணியிருக்காங்க. ஸோ செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இருக்குது நிறைய, அவ்வளோதான். மீதிப்படி ஸ்டோரி வைஸ் பெருசாக.